நவீன அறிவியல் யுகத்தில் மனிதன் தொடர்பு கொள்ள எத்தனையோ சாதனங்கள் உள்ளன. மொழி அறிவில்லாத விலங்குகளும் பறவைகளும் எப்படி தகவல் பரிமாற்றம் செய்து கொள்கின்றன தெரியுமா? குயில் மற்றும் ரென் பறவைகள் எதிரிகளான பருந்துகள் நெருங்கும் போது கிளிக் கிளிக் என குரல் எழுப்புகின்றன. ஒலியை கேட்கும் மற்ற பறவைகள் இதை அறிந்து விழிப்படைகின்றன. நைட்டிங்கேல் பறவை சூழ்நிலைக்கு ஏற்ப பாடி செய்திகளை பரிமாறிக்கொள்ளும். செந்நாய்கள் வேட்டையாடச் செல்லும் போது முன்னால் ஓடும் செந்நாய் பின்னால் வரும் செந்நாய்களுக்கு எப்படி தாக்குவது தப்புவது என்பதற்கு சமிக்கைகளை காட்டும். மின்மினி பூச்சிகளும் சில வகை நத்தைகளும் ஆழ்கடல் மீன்களும் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒலி சமிக்கையை காட்டுகின்றன. இருண்ட நேரத்தில் உணவு தேடுவதற்கு இந்த ஒலி பயன்படுகிறது. சிவப்பு மான்கள் தம் கண்களுக்கு அருகே சுரக்கும் ஒருவித நீரை புதர்களின் மீது வீசி தெளித்து தமது எல்லையை வரையறுக்கின்றன. இதனால் அவைகளிடையே எல்லை பிரச்சனை இல்லை. எறும்புகள் பார்மிக் அமிலத்தை காற்றில் கலக்குமாறு செய்கின்றன. எதிரி குறித்து எச்சரிக்க இது பயன்படுகிறது. லூனா மோத் எனப்படும் பூச்சி இனத்தில் பெண் பூச்சி ஒரு வகை வேதிப்பொருளை காற்றில் பரப்புகிறது. இதன் மணத்தை ஏழு மைல் தொலைவில் உள்ள ஆண் பூச்சிகள் கூட நுகர்ந்தறியும்.